இப்போ நம்ம பெட்ரோல் பம்பில் கிடைக்கிற எல்லா பெட்ரோலுமே E twenty complaint. So இதனால் என்ன பிரச்சனை, நமக்கு என்ன ப்ராப்ளம், நம்ம வண்டியில் E twenty use பண்ணலாமா, ஏன் இப்போ இதை பற்றி நம்ம பேசணும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். E twenty பெட்ரோலோடைய பெனிஃபிட்ஸ் என்ன, பாசிபிள் டேமேஜஸ் என்ன, அதை வந்து யூஸ் பண்ணலாமா, லாங் டேர்முக்கு நம்ம வெஹிக்கிள் அது என்ன பண்ணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்லேருந்தே எல்லா மேனுஃபேக்சரரும் E twenty complaint vehicles தான் மேனுஃபேக்சர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இருந்தே எல்லா மேனுஃபேக்சரர்ஸுமே கணிசமாக E twenty complaint vehicles தான் வந்தது. இதை நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய வெஹிக்கிளில், அது காராக இருந்தாலும் இல்லை மோட்டர் சைக்கிளாக இருந்தாலும் E twenty அப்படிங்கிற ஸ்டிக்கர் வந்து டேங்க்கில் எங்கேயாவது மோட்டர் சைக்கிளில் பார்க்க முடியும். நீங்கள் ஃபியூல் ஃபில் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த லிட்லேயே நீங்கள் E twenty அப்படிங்கிற ஸ்டிக்கரும் கார்லேயும் இருக்கும். அப்படி இருந்தாவே அது E twenty complaint. நிறைய இன்டர்நேஷ்னல் மோட்டார் சைக்கிள்ஸில் இம்போர்ட் பண்ணுற சூப்பர் பைக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே E five, E ten, E ஃபிஃப்டீனுங்கிற ஸ்டிக்கரும் பார்க்க முடியும். இது எல்லாமே என்ன அப்படின்னா எத்தனால் பர்சன்டேஜ் பெட்ரோல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத குறிக்கிறது தான். எத்தனால் அப்படிங்கிறது சுகர் கேன்லையும் அப்புறம் கார்ன் யூஸ் பண்ணி தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஒரு பெட்ரோலில் ஏன் எத்தனாலை கலக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு கார்பன் எமிஷன்ஸை கம்மி பண்ணணும் அப்படிங்கிற ஒரே பதில் தாங்க. எல்லாருமே என்விரான்மெண்ட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் B S ஃபோர்லேருந்து B S six, B S six point two அப்படின்னு நிறைய மூவ் ஆகிட்டே இருக்கு. இந்த கார்பன் எமிஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எத்தனாலை பயன்படுத்தினா இன்னுமே அது எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப வருஷமாகவே பெட்ரோலை எத்தனாலை கலந்து ஒரு பிளெண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கலவையோட பர்சன்டேஜை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணாங்க கவர்மெண்ட். அப்படி இன்க்ரீஸ் பண்ணவங்க இப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் எத்தனாலாக மாறி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பொறுமையாக நிறைய ஃபியூல் ஸ்டேஷனில் இந்த E twenty பெட்ரோலாக மாற்ற ஆரம்பித்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு almost almost ninety to ninety five percentage fuel station எல்லாமே E டுவெண்ட்டியாக மாறிடுச்சு. B S six அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தயாரித்த வெஹிக்கிளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா அது ஆல்ரெடி E twenty கம்ப்ளைண்ட்டாக தான் வந்திருக்கும். ஆனால் நம்ம எல்லாம் நிறைய வெஹிக்கிள்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி வாங்கியிருப்போம், அது B S four complaint ஆகிருக்கும். அந்த வெஹிக்கிளுக்கெல்லாம் இது மிகப்பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். ஸோ ப்ராப்ளம் அப்படின்னா என்ன ஆகும், என் வண்டி ஓடவே ஓடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. வண்டிக்குள்ளே இன்ஜின் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபியூவல் சிஸ்டம், ஃபியூவல் காம்பனன்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே பெரும்பாலும் ஒரு பத்து வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரையும் வேலை செய்யக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியில் இருக்கும். ஆனால் இந்த E twenty fuel நீங்கள் B S four வெஹிக்கிளில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷமாக குறைஞ்சிரும். ஆல்மோஸ்ட் பத்து வருஷம் வேலை செய்கிற சில காம்பனன்ட்ஸ் எல்லாம் அஞ்சு வருஷம் தான் வேலை செய்யும், அது பழுதடைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு ஆபத்து தான் இதை குறிக்குது. B S six கம்ப்ளைண்ட்டாக இருக்கிற வெஹிக்கிள்ஸ்க்கு இந்த ப்ராப்ளம் இல்லைன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஆனால் B S ஃபோருக்கு தான் இது ப்ராப்ளம். இந்த B S six கம்ப்ளைண்ட்டாக இருக்கிற வெஹிக்கிளில் இந்த எத்தனால் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் எக்கனாமிக்கல் பெனிஃபிட்ஸ் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது.
யூஸ்வலாக நம்ம பெட்ரோல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்போர்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் டுவெண்ட்டி பர்சன்ட் எத்தனால் கலந்துட்டா நம்ம அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் பெட்ரோலை கம்மியாக வந்து இம்போர்ட் பண்ண முடியும். இதனால் இம்போர்ட் காஸ்ட் வந்து நமக்கு கம்மியாகும். இது மூலியமாக இந்தியன் ஃபாரின் ரிசர்வ் வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் ஒரு நல்ல இம்பாக்ட் இருக்கும். இது மூலியமாக நம்ம இம்போர்ட்டை குறைக்கலாம். ரெண்டாவது ஒரு விஷயம் லெஸ் பொல்யூஷன். ஆப்வியஸ்லி எத்தனாலில் வந்து கார்பன் மோனாக்சைடோ கார்பன் டை ஆக்சைடு வந்து கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகிறதுனால நமக்கு லெஸ் பொல்யூஷன் வண்டி ஏற்படுத்தும். மெயினான விஷயம் பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணுறோம், க்ரூட் ஆயில் இம்போர்ட்டை கம்மி பண்ணுறோம். இது மூலியமாக நமக்கு எக்கனாமிக்கலாகவும் பெனிஃபிட்டாக இருக்குது, அதே போல் பொல்யூஷனும் கண்ட்ரோல் செய்யப்படுது. இப்போ இஷ்யூஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். நான் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் இந்த பிஎஸ் சிக்ஸ் கம்ப்ளைண்ட், அதாவது இ டுவெண்ட்டி கம்ப்ளைண்ட் இருக்கிற வெஹிக்கிளில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் மறுபடியும் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி பிஎஸ் ஃபோரில் தான் இந்த எல்லா பிரச்சனையும் வரும். B S four, B S three இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாயிரத்தி பதிமூணுலலாம் வாங்கின வெஹிக்கிளுக்கு தான் ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரப்போகுது. அதோடைய ஃபர்ஸ்ட் இஷ்யூ என்னன்னா பெர்ஃபார்மன்ஸ் குறையும். நார்மல் பெட்ரோல் யூஸ் பண்ணுறதை விட இந்த எத்தனால் பெட்ரோல் யூஸ் பண்ணுறப்ப கணிசமாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்கள் பைக்கோடைய காரோடைய பெர்ஃபார்மன்ஸ் குறையும். ரெண்டாவது மேஜர் இஷ்யூ, எந்தெந்த காம்போனன்ட்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா B S four and B S three வெஹிக்கிள்ஸில் steel items வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆகும். Metal parts, fuel lines, fuel pump, அதுக்கப்புறம் Fuel Tank, இது எல்லாமே வந்து டேமேஜ் ஆகும். இதெல்லாம் எப்படி டேமேஜ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ டுவெண்ட்டியில் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். யூஸ்வலாக பெட்ரோலில் வாட்டரே இருக்காது. இன்ஃபேக்ட் வந்து சுத்தமாக டேங்க்குள்ளே தண்ணியே போகக்கூடாது அப்படின்னு தான் நம்ம ரொம்ப சேஃபாக இருப்போம். ஆனால் இப்போது எத்தனால் மூலியமாக நம்ம தண்ணியை டேங்க்குள்ளாரையே விடுறோம். இன்ஜின்குள்ளார கம்பஷன் நடக்கிறப்ப நிறைய வாட்டர் மாலிகல்ஸும் மாய்ஸ்சரும் வந்து வெளியே வரும். அப்படி வெளியே வர்றப்ப பிஸ்டன்குள்ளார, இன்ஜின்குள்ளார, ஃபியூல் பம்புக்குள்ளார நிறைய தண்ணி தேங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி தண்ணி தேங்கிறதுனால இந்த பார்ட்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகும். ஏன் டேமேஜ் ஆகுது அப்படின்னா இந்த எத்தனால் கலந்த கெமிக்கல் வந்து இந்த பார்ட்ஸ் எல்லாமே தாங்கக்கூடிய அளவில் தயாரிக்கல. இது எல்லாமே எத்தனால் பட்ட உடனே டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிரும். பட் பெட்ரோல், நார்மல் பெட்ரோல் போகிறப்ப இந்த எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எத்தனால் கலந்து போகிறப்ப இதெல்லாம் சீக்கிரமாகவே டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. நான் கம்ப்ளைண்ட் இந்த பிளாஸ்டிக் பாலிமர்ஸோ, அதுக்கப்புறம் வந்து இந்த கேஸ்கெட்டு, rubber சீல்ஸ், இது எல்லாமே சீக்கிரமாக கிராக் ஆக ஆரம்பிக்கும். மூணாவது விஷயம் ஃப்ளூயிட் ஃபேஸ் செப்பரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா நீங்கள் ரொம்ப நாள் பைக்கையோ காரையோ ஒரே இடத்துல நிறுத்திருக்கீங்க அப்படின்னும் போது எத்தனால் வந்து பொறுமையாக அப்படியே கீழே டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபியூல் டேங்க்குள்ளார பெட்ரோலும் எத்தனாலும் கலந்து இருக்கும்போது ஒரே இடத்துல ரொம்ப நாள் இருக்கிற பட்சத்தில் இந்த எத்தனால் கீழே வந்துடும். அப்போ நீங்கள் இமீடியட்டாக போயிட்டு ரொம்ப நாள் கழிச்சு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறப்ப இன்ஜின்குள்ளார இந்த எத்தனால் கண்டென்ட் தான் அதிகமாக உள்ளே போகும். அப்படி போகிறப்ப பிஸ்டன், கிராங்க் ஷாஃப்ட் இதெல்லாமே பயங்கரமாக அடிபட்டு உடனே இன்ஜின் டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாலாவது விஷயம் வீர் அண்ட் டியர். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த வாட்டர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக உள்ளே போகிறதுனால பிஸ்டன், அதுக்கப்புறம் கிராங்க் ஷாஃப்ட், அப்புறம் கேம் ஷாஃப்ட் இது எல்லாமே டேமேஜ் ஆகும். அஞ்சாவது விஷயம் கோல்டு ஸ்டார்ட். நம்ம ஊரில் டெம்பரேச்சர்லாம் கொஞ்சம் நல்லா அதிகமாக தான் இருக்கும். சென்னை, மதுரைங்கெல்லாம் வந்து கிளைமேட்டே வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும். ஸோ பிரச்சனை இல்லை. ஆனால் குளிர் பிரதேசமான ஹிமாலயாஸ் அந்த மாதிரி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையிலே வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கோல்டு ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த விஷயம் பெட்ரோல் வந்து நார்மல் பெட்ரோல் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் எத்தனால் ஆல்ரெடி வந்து வாட்டர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அதோடைய எவாப்ரேஷன் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ஃப்ரீ சீக்கிரமாகும். ஸோ இதனால் வந்து கோல்ட் ஸ்டார்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டம். இதனால தான் இன்னும் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா இப்பவும் கூட E five, E ten, E fifteen ஆன ஃபியூல்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அது காரணம் என்னன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளிர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த குளிர்காலம் அதிகமாக இருக்கும்போது ஆக்டேன் லெவல், அதுக்கப்புறம் இந்த எத்தனால் பிளெண்ட் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தான் அங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்மில் இன்ஜின் டியூரபிலிட்டி வந்து குறையும். ஒரு பத்து வருஷம் வர்ற இன்ஜின் வந்து அஞ்சு வருஷம் தான் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. காம்பனன்ட்ஸ் வந்து அடிக்கடி வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஃபியூவல் பைப்ஸு, அதுக்கப்புறம் Fuel Tank, அப்புறம் வந்து fuel lines, rubber, case, இது எல்லாமே மாற்ற வேண்டியதாக இருக்கும். வாட்டர் கண்டென்ட் அதிகமாகிறதுனால கம்பஷன் நடக்கிறப்ப வால்வு, பிஸ்டன் இதெல்லாம் damage ஆகும். மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதிகமாகும். யூஸ்வலாக நீங்கள் பண்ணுற மெயின்டெனன்ஸை விட ஒரு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ஃப்ரீக்வெண்ட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால காஸ்ட் அதிகமாகும். இதை விட பெரிய பூதாகரமான விஷயம் என்னென்னா, திடீர்னு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் நீங்கள் E twenty petrol use பண்ணிகிட்டே இருக்கும்போது பிஎஸ் ஃபோரில் அந்த மாதிரி வெஹிக்கிளில் திடீர்னு இன்ஜின் ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Fuel pump வேலை செய்யாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்ஜின் சீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் மிகப்பெரிய இஷ்யூஸ். சரி, அப்போ இதெல்லாம் சால்வ் பண்ண முடியாதா? அப்போ நம்ம B S four B S three இன்ஜினை யூஸ் பண்ணவே முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. இதெல்லாமே ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தான். இம்மீடியட்டாக எந்த ப்ராப்ளமும் தராது. ஆனால் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஓவர் the period of டைமில் இது வந்து இம்பாக்ட் கொடுக்குது. அதை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய விதம் ஃபாலோ பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் நாங்கள் நிறைய மேனுஃபேக்சரர்ஸ் கூட கூட கேட்டோம். அப்படி கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹோண்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தே அவங்களுடைய கார்ஸ், மோட்டார் சைக்கிள்ஸ் இது எல்லாத்துலேயும் பிஎஸ் சிக்ஸ் கம்ப்ளைண்ட், அதாவது இ டுவெண்ட்டி கம்ப்ளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் பார்ட்ஸ்லாம் நிறைய மாற்றிட்டோம், அதனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் நிறைய மேனுஃபேக்சரர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தான் இ டுவெண்ட்டி கம்ப்ளைண்ட் வெஹிக்கிள்ஸாக வந்துகிட்டு இருக்கு. பட் இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா, சம்டைம்ஸ் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து அடிட்டிவ் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அடிட்டிவ் என்ன அப்படின்னா, நம்மலாம் பழைய காலத்துல டூ ஸ்ட்ரோக் வெஹிக்கிளில் பெட்ரோலோட ஆயில் மிக்ஸ் பண்ணி ஊற்றுவோம். அதே மாதிரி ஒரு தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்க அடிட்டிவ் வந்து பெட்ரோலோட கலந்து உபயோகிக்கும் போது உள்ள இருக்கிற அந்த கார்பன் டெபாசிட்ஸோ இல்லை வந்து இந்த வாட்டர் கண்டென்ட்டையோ வெளியே கொண்டு வந்துரும் அப்படிங்கிற ஒரு பரவலான செய்தி இருக்கு. ஆனால் இது இன்னுமே ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணப்படலை. மேனுஃபேக்சரர்ஸ் இதை ஒரு சஜஷனாக தான் சொல்கிறாங்களே ஒழிய இன்னும் அஃபிஷியலாக எதுவுமே பெருசாக வெளியே வரல. பழைய வெஹிக்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கார்பரேட்டர் தான் இருக்கும். இப்போல்லாம் எல்லாமே ஃபியூல் இன்ஜெக்டராக மாறினாலும் பழைய வெஹிக்கிள்ஸில் கார்பரேட்டர் இருக்குது. ஸோ கார்பரேட்டரும் நீங்கள் அடிக்கடி செக் பண்ண வேண்டியதாக இருக்கும், அதை மாற்ற வேண்டியதாக இருக்கும். இன்னொரு விஷயம் இசியூ மேப்பிங். முன்ன இருந்த வெஹிக்கிள்லாம் வந்து எவ்வளோ ஏர் உள்ளே வரணும், எவ்வளோ ஃபியூல் உள்ளே வரணும், அதுக்கேற்ற மாதிரி இசியூ மேப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ எத்தனாலில் வாட்டர் கண்டென்ட் நிறைய வர்றதுனால அந்த இசியூ மேப்பிங் வந்து கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. கம்பஷன் நடக்கிறதுக்கு ஏரும் ஃபியூலும் மிக்ஸ் ஆகிற அந்த வேல்யூ வந்து மாறுறதுனால நிறைய கன்ஃபியூஷன் ஏற்படும். இதனால பெர்ஃபார்மன்ஸ் குறையும். இது ஒரு பர்ஃபெக்டான பிளெண்டாக இல்லாதனால வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக குறையும். பிஎஸ் ஃபோர் வெஹிக்கிளை பிஎஸ் சிக்ஸாக மாற்ற முடியுமா, சில காம்போனன்ட்ஸ் தானே அதை மாற்றிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், வாய்ப்பு இருக்குது. நீங்கள் fuel lines, Fuel Tank இதெல்லாம் நீங்கள் மாற்றிடலாம். ஆனால் அது மாற்றுறதுக்கான காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு டென் டு டுவெண்ட்டி தௌசண்ட் ஆரம்பித்து ஒரு ஒன் லேக் வரையும் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிபெண்ட்ஸ் ஆன் the model, அப்புறம் டிபெண்ட்ஸ் ஆன் the வெஹிக்கிள் ப்ரைஸை பொறுத்து. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணி இப்போ நீங்கள் மாற்ற போகிறீங்களா, இல்லை அடிட்டிவ்ஸ் யூஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை பைக்கையோ காரையோ சேல் பண்ணிவிட்டு புது E twenty complaint வெஹிக்கிள்ஸை வாங்க போகிறீங்களா அப்படிங்கிறது நம்ம எடுக்கிற டிசிஷனில் தான் இருக்குது. அப்போ இந்த டேமேஜை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் ஃபியூல் ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் ஆக்டைன், அதாவது ப்ரீமியம் ஆக்டைன் இருக்கிற ஃபியூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அது வந்து காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். யூஸ்வலாக ஒரு பெட்ரோல் வந்து நீங்கள் ஒன் லிட்டர் நூறு ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அந்த ப்ரீமியம் பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா நூற்றி முப்பது ரூபாங்கிற ரேஞ்சில் இருக்கும். நீங்கள் அந்த பெட்ரோல் நீங்கள் உங்கள் பைக்கை உண்மையிலேயே நீங்கள் சேவ் பண்ணணும், நீங்கள் ஒரு சூப்பர் பைக் வச்சுருக்கீங்க, இல்லை எனக்கு வந்து நான் காம்பனன்ட்ஸை வந்து டேமேஜ் பண்ண விரும்பல அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த பைக்காக இருந்தாலுமே நீங்கள் இந்த ப்ரீமியம் பெட்ரோலை பயன்படுத்தலாம். ஏன்னா அதில் வந்து எத்தனால் கண்டென்ட் கிடையாது. பட் அதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா காஸ்ட் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே போல் இந்த அடிட்டிவ்ஸ் வந்து எப்பெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு டைமு நீங்கள் ஃபியூல் போடுறப்ப வந்து இந்த அடிட்டிவ்ஸை ஃபியூலோட ஆட் பண்ணிடலாம். அதுவும் இந்த ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர்னு போடுறப்ப இது வேலை செய்யாது. நீங்கள் ஃபுல் டேங்க் ஃபில் பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு nine to ten litres fill பண்ணணும். அப்படி ஃபில் பண்ணுறப்ப எயிட்டி டு ஹண்ட்ரட் எம்எல் இந்த ஃபியூல் கிளீனிங் அடிட்டிவை ஆட் பண்ணுறப்ப அது வந்து மேபி ஒரு சேஞ்ச் தரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, எதிர்பார்க்கப்படுகிறது. இன்ஃபேக்ட் நிறைய டூ வீலர் மேனுஃபேக்சரர்ஸ் இதை சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னும் போது இதை நம்ம செய்யலாம். இப்போ தான் ஜிஎஸ்டியோட விலையெல்லாம் குறைச்சிருக்காங்க. டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ்லேருந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் ஆயிருக்கு. ஸோ விலை குறையும், இந்த ஃபெஸ்டிவலுக்கு புது பைக்ஸை புது கார்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னும் போது இது சந்தோஷமான விஷயம். ஆனால் பழைய கார்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமான செய்தி என்னன்னா, இந்த E twenty பெட்ரோல்னால அவங்களுடைய காம்பனன்ட்ஸ், அதாவது காரோடைய காம்பனன்ட்ஸ், காரோடைய பர்ஃபார்மன்ஸ், பைக்கோட காம்பனன்ட்ஸ் இதெல்லாம் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. இது என்னென்ன டேமேஜஸ்லாம் ஏற்படுத்துது, என்னென்ன இஷ்யூஸ் எல்லாம் இது கொடுக்க போகுது, இது எப்படியெல்லாம் சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். அடுத்த டைம் உங்கள் பைக்கில் இல்லை உங்கள் காரில் நீங்கள் ஃபியூலை ஃபில் பண்ணுறப்ப நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் கன்சிடர் பண்ணி ஒவ்வொரு காம்பனன்ட்ஸையும் செக் பண்ணி ஒவ்வொரு டைமும் அதை சர்வீஸ் போகிறப்ப காம்பனன்ட்ஸ் ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் பைக்கையோ காரையோ நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும், இந்த டேமேஜ்லேருந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட கன்க்ளூஷன். இல்லைனா உங்கள் பழைய காரையோ பைக்கையோ நீங்கள் சேல் பண்ணிவிட்டு புது கார் வாங்கிடுறதும் ஒரு சொல்யூஷன் தான். ஆனால் அந்த சொல்யூஷன் எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப அதிகமாக B S four vehicles தான் நம்ம இந்தியாவில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே இம்மீடியட்டாக ஒரு புது பைக்கையோ காரையோ வாங்கிட முடியாது. இதை கவர்மெண்ட்டை கன்சிடர் பண்ணி சில ஃபியூவல் ஸ்டேஷன்ஸில் E twenty இல்லாமல் இந்த E ten இல்லை E five பெட்ரோல்ஸும் அவைலபிளாக இருக்கிற மாதிரி வச்சாங்கனாலும் நல்லா இருக்கும். இது ஒரு சஜஷன் தான். இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்களா இல்லை அப்படியே E டுவெண்ட்டிக்கு மாற சொல்கிறாங்களா அப்படிங்கிறதும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்குறோம். இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் கண்டென்ட்டுக்கு, நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு, பைக் அண்ட் கார் ரிவ்யூஸ்க்கு Motor Vikatan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். நான் உங்கள் டிஜே. நன்றி.